Hi friends, welcome to Sona Meena kitchen. என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பேக்கு க்ளீன் பண்ணி பார்க்கலாம் வாங்க. இது எவ்வளோ அழுக்காக இருக்குது பாருங்கள். என் பையன் காலேஜ் கொண்டு போகிற பேக் இது. வேறு பேக்கு வாங்குறேன்னு சொன்னாங்க. நான் க்ளீன் பண்ணி கொடுத்த பிறகு வேறு பேக் வாங்கலைங்க. இது டேமேஜே ஆகலை, கொஞ்சம் கூட எந்த இடத்துலையும் க்ளீன் இல்லைங்க. அது இப்போ தான் நினைக்கிறேங்க நான், ஊற வைக்க வேண்டியதில்லை. இப்போ நான் காட்டினது வந்து நம்ம உடம்புக்கு போட்டு குளிப்போம்லங்க அந்த சோப்பு. இது எது வேணாலும் போடலாங்க. இந்த மாதிரி யூடியூப்பில் இது வரைக்கும் சொல்லியிருக்காங்களான்னு தெரில. இந்த மெத்தேடு நீங்கள் செஞ்சு பாருங்கள். 10 நிமிஷம் தாங்க ஆகும். எவ்வளோ மைல்டாக தேய்க்கிற பாருங்கள். தேய்க்க வேண்டியதில்லை, ஊற வைக்க வேண்டியதில்லை, கை வலிக்க வலிக்க தேய்க்க வேண்டியதுங்க. லைட்டாக தேய்ச்சா போதும். இப்போ எவ்வளோ மைல்டாக தேய்க்கிற பாருங்கள். நான் கை வலிக்க தேய்க்க வேண்டாம், ஊற வைக்க வேண்டாம். பேக்கிங் சோடா, ஆப்ப சோடா என்னென்னமோ போட்டு காட்டுறாங்க. அதெல்லாம் விட இது ஒன்று, ஒரே ஒரு பொருள் போதுங்க. இந்த ஒரு பொருள் மேஜிக் மாதிரி ஆகிடும். 10 நிமிஷத்தில் க்ளீன் ஆகிடும். உள்ளே முதற்கொண்டு எனக்கு உள்ளே அழுக்காக இருந்ததுங்க. ஏன்னா லைட் கலரு, இங்கு பட்டது எல்லாமே அழுக்காக இருந்தது. சூப்பராக க்ளீன் ஆகிடுச்சுங்க. நம்பவே மாட்டீங்க நீங்கள். நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். 10 நிமிஷம் தாங்க ஆகும், ரொம்ப நேரம் ஆகாதுங்க. சில பேர் சுடு தண்ணி ஊற்றுவாங்க, பேக்கிங் சோடா, ஆப்ப சோடா, அப்புறம் வந்து எலுமிச்சம்பழம் சாறு எல்லாம் போடுவாங்கங்க. அது எதுவுமே தேவையில்லைங்க. அந்த ஒரே ஒரு சோப்பு போதுங்க. அது ஒரு இந்த நாருங்க, ப்ரெஸ் வேண்டாம், அந்த நார் போட்டுக்கோங்க. ஏன்னா ப்ரெஸ் போட்டால் டேமேஜ் ஆகிடும் பேக்கு. லைட்டாக தேய்ச்சா போதுங்க. நான் எவ்வளோ மைல்டாக தேய்க்கிறேன் பாருங்கள். நீங்களும் தேய்ச்சி பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிறது உண்மையாக என்னங்கிறது உங்களுக்கு தெரியும். 10 நிமிஷம் தான் நீங்கள் டைம் எடுத்து ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா போதும். அழுக்கு அப்படி போயிடுங்க. இவ்வளோ நாள் அந்த அழுக்கு பேக்கையாக கொண்டுட்டு போகணுன்னு நீங்கள் நினைப்பீங்க. 10 நிமிஷம் ஒரு ஞாயிற்றுக்கிழமைக்கோ சனிக்கிழமைக்கோ உனக்கு லீவான அன்னைக்கு பண்ணால் போதுங்க. நீங்கள் காய வச்சிங்கன்னா சூப்பராக இருக்குங்க அந்த பேக்கை. நீங்கள் செஞ்சு பாருங்கள், நல்லா இருக்குங்க. ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் லைட்டாக உள்ளேலாம் அழுக்காக இருந்தனால உள்ளேலாம் தேய்ச்சேங்க. ஆனால் உள்ளேலாம் அழுக்கு இருக்காது. சில பேருக்கு அந்த கருப்பு கலர் கொடுத்துருப்பாங்க, அதனால் அழுக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இது லைட் கலர் கொடுத்தனால உள்ளே முத கொண்டு எனக்கு அழுக்காக இருந்ததுங்க. அதனால எனக்கு ஒரு 7லேருந்து 10 நிமிஷம் ஆச்சு. நீங்கள் வெளியில் மட்டும்தான் தேய்க்கிறீங்க, அழுக்கான இடத்துனா ஒரு 5 நிமிஷம் தாங்க ஆகும். அதுக்கு மேலே ஆகிறதுக்கு வாய்ப்பே கிடையாதுங்க. இப்போ நான் அலசி காட்டுறேன் பாருங்க. கண்ணே நம்ப முடியாதுங்க. அவ்வளோ ஒரு அழுக்கு வந்ததுங்க. அவ்வளோ ஒரு அழுக்கு வந்ததுங்க. நீங்கள் அலசி பார்த்தீங்கன்னா தெரியும். கொல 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 கொலன்னு அழுக்குங்க. எவ்வளோ அழுக்கு வருது பாருங்கள். அவ்வளோ அழுக்கு வந்ததுங்க. இந்த ஊற வைக்க வேண்டாம், எதுவும் சுடு தண்ணி ஊற்ற வேண்டாம், எதுவும் பண்ண வேண்டாங்க. அந்த சோப்பு ஒன்று மட்டும் தாங்க, அதுக்கே இவ்வளோ அழுக்கு வந்துடுதுங்க. சூப்பராக இருக்குங்க. நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்தா தான் தெரியும் என்ன ஏதுன்ட்டு. கொல கொலன்னு இருக்குது பாருங்கள் அழுக்கு. எவ்வளோ அழுக்கு வருது பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். துவைச்சி காய வச்சுருக்கேன் நான். இப்போ காட்டுறேன் பாருங்கள். கண்ணே நம்ப முடியாதுங்க. அவ்வளோ ஜொலிப்பாக சூப்பராக புது பேக் மாதிரி ஆயிடுச்சுங்க. ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி டிப்ஸ் வீடியோ, சமையல் வீடியோ ஏதாவது வேணுன்னா நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். நான் போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேங்க. ஏதாவது தப்பு இருந்தாலும் சொல்லுங்கள் கமெண்டில், நான் கேட்டுக்கிறேன். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்த்தா தாங்க தெரியும். நான் ஓயாமல் சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, செஞ்சு பாருங்கள். Thank you, thanks for.